Hi viewers, welcome to my channel. உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரு வகை கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை வயிற்றுப்புண் மற்றும் வாய்ப்புண்ணுக்கு சிகிச்சை அளிக்க பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு கீரையாகும். மணத்தக்காளி கீரையை பற்றி அறியாத பல நற்குணங்களை பற்றி நம்ம வீடியோவில் பார்ப்போம். சர்ம சிரங்கு, லிட்டிகோ மற்றும் ரிங்வாம் தொற்று ஏற்பட்டால் மணத்தக்காளி கீரையை மசித்து அதன் இலைச்சாற்றை பயன்படுத்தலாம். சர்ம வீக்கம் இருக்கும் இடத்துல மணத்தக்காளி கீரையை உலர்த்தி பொடியாக்கி லேசாக சூடுபடுத்தி பயன்படுத்தலாம். வெண்படல் அழற்சி மணத்தக்காளி இலையை நெய் அல்லது வெண்ணெய் சேர்த்து பயன்படுத்தலாம். முடியின் வேர் உச்சந்தலையில வலுப்படுத்த நல்லெண்ணெயுடன் இலை இந்த இலையை பயன்படுத்தலாம். மணத்தக்காளி இலையை இஞ்சியுடன் அரைத்து இருபது மில்லி அளவு எடுத்துக்கொண்டால் சிறுநீர்ப்பை ஆரோக்கியமா இருக்கும். இந்த கீரையை சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் தொற்றும் குறையும். எலிக்கடி விஷத்துக்கு மணத்தக்காளியுடன் நெய் சேர்த்து சமைத்து கொடுக்கலாம். மணத்தக்காளி இலைச்சாறு அபின் விஷத்துக்கு மருந்தா பயன்படுது. காது வலி அதிகமாக இருக்கும்போது த தற்காலிகமாக மணத்தக்காளி இலைச்சாற்றை காதில் விடலாம். காய்ச்சல் மற்றும் குமட்டல் இருக்கும்போது மணத்தக்காளி பழம் மற்றும் அதன் இலையை கஷாயம் வைத்து குடிக்கலாம். மணத்தக்காளி கீரை இலைச்சாறு சாப்பிட்டு வர தசைகள் வலிமையடையும், பார்வையும் மேம்படும். மணத்தக்காளி கீரை மலச்சிக்கலுக்கு சிறந்த மருந்தா இருக்கு. கர்ப்பிணிகள் வந்து மணத்தக்காளி கீரை சாப்பிட்டு வந்தால் செரிமானம் மேம்படும், வாந்தி உணர்வு குறையும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கலாம். மணத்தக்காளியின் விதையை வெயில்ல உலர வைத்து வத்தலாக்கி சாப்பிடலாம். இது சளி சளி தொற்றை போக்க பயன்படுது. தொண்டை புண் மற்றும் தொண்டை தொற்று தடுக்க மணத்தக்காளி கீரை சாறு சாறு உதவுகிறது. இந்த பழங்களை சாப்பிட்டு வந்தால் பல்வேறு வாய் தொற்று குணமாகும். காச நோயாளிகள் தங்கள் உணவில் அடிக்கடி இந்த கீரையை சேர்த்து வருவது நன்மையை பயக்கும்.